ரெண்டு வாங்கினாங்க. இன்னும் ஒன்று வாங்க போறோம். ஏன்னா நான் உயரம் இல்லை, அப்ப இது கூட உயரமா இருக்கு. ஷூஸும் ஹேண்ட்பேக்ஸும் பேக்ஸும் தான். எல்லாரும் பில் போட்டு கொண்டிருக்கு.
மக்களே மாத்திரமே இருக்கு.
அதுதான் அதுதான்.
சரியான போல. எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறோம். அது ஒன்று வாங்க.
இந்த பீஸா ஹட் வந்து மானிப்பாயில இருக்குது. 10ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நடக்குமாம். இதுதான் கார்லிக் டோஸ்ட். என்ன பீட்சா? வாவ். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்களா, யாழ்ப்பாணத்துல வீரசிங்கம் மண்டபத்துல ஒரு மெகா சேல் ஒன்று போகுது என்று நான் ஃபேஸ்புக்லேயோ எங்கேயோ பார்த்தேன். நான் அப்போ அதை வந்து வீடியோ எடுக்கலாமன்னுட்டு யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஓகே, உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன சேல் போட்டிருக்கணுமெண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே தான் வீரசிங்கம் மண்டபத்தில் தான் இந்த மெகா சேல் நடக்குதாம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நடக்குமாம். இங்கே இருக்கிறார்கள், நீங்களும் வந்து உங்களோட பொருட்களை வாங்கி கொள்ளலாம். இங்க இருக்கிற பின்னுக்கு இருக்கிற எல்லாமே கேர்ள்ஸ் இண்டையும் சின்னாக்கள் இண்டையும். இங்கே இந்த பக்கம் இருக்கிறது, இந்த மேடையில் இருக்கிறதெல்லாம் பாய்ஸ் இந்த ஷூஸ் விற்கினம். விலை குறைவாக தான் போட்டிருக்குதான். நான் எனக்கு பார்க்குறதுக்கு அப்படி தெரியல. இதெல்லாம் 700 ரூபா. இந்த ஹீல்ஸ் இதெல்லாம் 1820 ரூபான்னு போட்டிருக்கு. ஷூக்கள் இருக்குது, பூட்ஸ் இருக்குது, மாதிரியான ஷூக்கள் எல்லாம் இருக்குது. கேர்ள்ஸ் போடுற மாதிரி 1200 ரூபாக்கு இதுலையும் இருக்குது. இந்த பாட்டிக்கு போடுற மாதிரியான ஷூக்கள் இதெல்லாம் இருக்கு. ஆனால் வடிவான செலெக்ஷன்ஸ் இருக்கு. பாய்ஸ் போடுற மாதிரியான ஷூஸ் இருக்குது. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, வடிவா இருக்கு. 2975. இதுக்கு விலை குறைவுன்னு தான் நினைக்கிறேன். பேக்ஸ் இருக்குது, பார்ப்போம். பாட்டு போகுது பின்னுக்கு, அதுதான் பயமா இருக்கு, கொப்பிரைட் வந்துருமண்டு. இது பேக்ஸ். பேக்ஸ் இருக்கு. 4250 ரூபா. இதெல்லாம் பேக்ஸ்.
ஸ்கூல் பேக்ஸும் இருக்கு. ஸ்கூல் பேக்ஸ், இப்படி பேக்ஸ் எல்லாம் 1800 ரூபா, பரவாயில்லை. இந்த இப்படியான ஷூஸ் எல்லாம் இருக்கு. இது 1850 ரூபாய்க்கு இருக்கலாம். இந்த ஹீல்ஸ் 1675 ரூபா. இதுதான் இப்ப ட்ரெண்டியான கலர்ஸ்ல எல்லாம் இருக்குது பாருங்க. இது இந்த ப்ரைஸ் வந்து 1390 ரூபா. இதெல்லாம் கேர்ள்ஸ் இந்த 990 ரூபா போட்டிருக்கு. இங்க கொஞ்சம் தம்பியாக்கள் பார்த்தோம் நிக்கிறேன். தம்பி என்ன மாதிரி விலையால்?
அக்கா
என்னக்கா வெளியில விற்கிற விலையை தானே விற்கணும். இங்கே அந்த அளவுக்கு எல்லாத்தையும் முழு செக்ஷனும் பார்த்தாச்சு.
எல்லாம் பார்த்துட்டீங்களா? எல்லா இடமும் பார்த்துட்டு
கேர்ள்ஸினையும் பாய்ஸினையும் பார்த்தாச்சு. கேர்ள்ஸுக்கு முழுக்க முழுக்க முக்கால்வாசி கேர்ள்ஸுக்கு தான் போட்டிருக்கு.
பெண்களுக்கு தான் முழுக்க முழுக்க எல்லாம் பெண்களுக்கு தான் வச்சிருக்கிறோம்.
அவ்வளவுதான் பாய்ஸுக்கு போல மேல இருக்கிற.
பாய்ஸுக்கு அவ்வளோதான் போட்டிருக்கு.
சரியான குறை.
அதுலேயும் வெளியில விற்கிற விலை தான் விற்கணும்.
நீங்க ஒண்ணும் வேண்ட இல்ல அப்ப.
ஆனா வாங்க இல்லை, இங்கேயும் வெளியே ஒரே விலை என்ன வாங்குறது சொல்லுங்க பாப்பாக்கா நீங்க.
இல்லை இல்லை, வெளியில
அப்ப என்ன சொல்ல வாரீங்க?
ஆனா பரவாயில்ல, கேர்ள்ஸோட செக்ஷன்ல கொஞ்சம் போட்டிருக்காங்க, எக்கச்சக்கமா போட்டிருக்காங்க.
என்ன சொல்ல வாரம்ண்டா நாங்கள் குறை சொல்ல வரையில அதே விலையை தான் போட்டு விற்கணும். பட் சேலண்ட பேரில் விற்கணும்.
ஆனா
சேலன்ற பேர்ல விக்காம நோமலா போட்டிருக்கலாம்.
நார்மலாக போட்டுருக்கலாம். இதை விட மக்களை ஏமாத்துற மாதிரி இல்லை இருக்கு.
எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா
மக்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு.
அதுதான் அதுதான்.
சரியான போல எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறோம். ஆனா அது ஒன்று வாங்குறாங்க வர்றாங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்த பேக்ஸ், சில்ட்ரன்ஸுக்கான பேக்ஸ், சப்பாத்து, ஷூ, அது ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. அந்த அதுகள் மட்டும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மற்றபடி கொஞ்சம்
பரவாயில்ல. அப்ப நீங்க ஒண்ணும் வேண்டையில.
எல்லாம் ஒரே விலையில இருக்கு. எங்க வாங்குறது
விலையில பார்த்தா அதே விலையில இருக்க நாங்கள் என்ன நாங்கள் மெனக்கெட்டு வந்தது மலிவாக இருக்கும்னு வந்தது.
மலிவுன்றதுக்கு.
மலிவா இல்லாட்டி நாங்கள் என்ன வாங்க மாதிரி கஸ்டமரை ஈர்க்கிற விதம் எப்படி சேலண்டு போட மலிவா இருக்கும்.
அதுதான் விலை குறைவா இருக்கணும் என்ன. ஓகே நன்றி.
நன்றி அக்கா.
ஓகே ஓகே அக்கா, நன்றி அக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே நன்றி. அந்த தம்பியாக்கள் சொன்ன மாதிரி விலை அவ்வளவுக்கு குறைவா ஒன்றும் இல்லை. பாப்போம், நாங்களும் ரெண்டு வாங்கினாங்க, இன்னும் ஒன்று வாங்க போறோம். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது, அதுதான் ஒரு நன்மை. பாப்போம், இந்த இதை காட்டுங்க கேமராமேன். இது வடிவன் என்னோட வந்த கேமராமேன் சொன்னவா, ஆனா எனக்கு அப்படி தெரியல. என்ன வடிவம் பெரிய சைஸ், பெரிய சைஸ்ல எடுத்து பார்ப்போம். இது என்ன சைஸ்?
8 to 39. இது நான் உயரம் இல்லை, அப்ப இது கூட உயரமா இருக்கா? இது உயரம் இல்லை, நல்லா இருக்குமா? ஓகே, வேறையும் பார்ப்போம், பார்த்துட்டு வந்தெடுப்போமா? ஓகே, நாங்கள் வேற ஹேண்ட் பேக் மற்றது பாய்ஸ் இந்த இதெல்லாம் பார்க்கல, அதையும் பார்த்துக்கணும். இதை போட்டு பார்ப்போம். நல்லா தாண்டி இருக்கு. இது இருக்கட்டும். இந்த பாட்டை வந்து 975 ரூபா. லாபம் மாதிரி தான் எனக்கு இருக்குது. இல்லை, இதை ஒருக்கா போட்டு பார்ப்போம். எனக்கு இந்த கண்ணாடி இது போடணும்னு விருப்பம், இந்த கலரும் விருப்பம். இந்த கால் உள்ளுக்கு போகும், பெருசு போடுவோம். எப்படி இருக்கு? அருமை. எனக்கு பிடிக்கல. ஓகே, நாங்கள் மேலே பாய்ஸ் இந்த செக்ஷன் இருக்கு, அங்கே போய் காட்டுறோம். ஷூ இருக்குது பாய்ஸ் இந்த. எவ்வளவு? 5000 ரூபா. இந்த பூட்ஸ் மாதிரி ஷூ வந்து 10,500 ரூபா. இந்த பூட்ஸ் ஷூ குறைவு மாதிரி எனக்கு நான் தெரியல. கலர்ஸும் இருக்குது இதில். இந்த கலர், இதெல்லாம் நல்ல கலர். ஆனால் எங்களோட வெதருக்கு இது போடல. நார்மல் பாட்டாக்கள் 400 ரூபா. முந்தின காலத்தில் போடுறவை. இதெல்லாம் இந்த ஷூக்கள் தான். எவ்வளவு போட்டிருக்கு? 3450 ரூபா. இதெல்லாம் நார்மல் பாட்டா எல்லாமே 2000, 2500 நார்மலும் தான், எல்லாமே தான். இவ்வளோ தான் பாய்ஸிண்ட காட்டுறேன். பாட்டு படிக்குது பின்னுக்கு, அதுதான் நாங்கள் இதோட முடிக்க போகிறோம். ஒஃபிஷியல் ஷூஸ் லெதர் எல்லாம் இருக்குது. 4475 ரூபா. இது ஃபுல்லாக பேக்ஸ் தான் இருக்குது. இப்படியான பேக்குகள். அங்கே ஸ்கூல் பேக்ஸும் இருக்குது பின்னுக்கு. இதெல்லாம் ஸ்கூல் பேக். ஆட்கள் கூடவா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் நாங்கள் வந்த நேரத்துக்கும் இப்போ கொஞ்சம் ஆட்கள் கூட வந்து கொண்டு இருக்கிறோம்.
ஷூஸும் ஹேண்ட்பேக்ஸும் பேக்ஸும் தான் கூடுதலாக விற்கணும். இந்த ரெண்டு ஐட்டமும் தான். எல்லாரும் பில் போட்டு கொண்டு இருக்கிறோம். பீஸா ஹட் வந்திருக்கிறோம். இந்த பீஸா ஹட் வந்து மானிப்பாயில் இருக்குது. ஜப்னாவில் இருக்கிற பீஸா ஹட்டை விட மானிப்பாயில் இருக்கிறது நல்ல டேஸ்ட்டு. இதுதான் இந்த பீஸா ஹட். உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு வந்தோன்னா இப்படித்தான் இருக்குது ஆம்பியன்ஸ். இதுதான் மெனு கார்டு. பீஸாண்ட விலைகளை பாருங்க. டிலைட் 2840, 3400, 2000க்கு குறைவாக ஒன்றுமே இல்லை. இது பர்சனல் வந்து 140 வருது. பீஸா ஹட்டின் ஆம்பியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஜப்னா அந்த ஆம்பியன்ஸை விட இது எனக்கு பிடிக்கும், நல்லா இருக்கும். சரி, ஆர்டர் பண்ணிட்டோம். என்னன்னா ஹொட் அண்ட் ஸ்பைசி சிக்கன் வந்து லார்ஜ் ஆர்டர் பண்ணினா ஒரு ஆஃபர் போகுது. அது வந்து 3460 ரூபா லார்ஜ். ஒன்று லார்ஜ் ஆர்டர் பண்ணோம்னா 1000 ரூபா டிஸ்கவுண்ட். உங்களுக்கு 2460 ரூபா போட்டதை ஒரு கோக்கும் மற்றது ஒரு கார்லிக் டோஸ்ட்டும் சொன்ன நாங்கள். ஓகே, வரட்டும், சாப்பிட்டு காப்போம். உங்களுக்கு இருக்கா? ஏ இதுதான் கார்லிக் டோஸ்ட். கார்லிக் உள்ளி உள்ளி பான் ஒரு பீஸா மாவுக்குள்ள உள்ளி ஃப்ளேவர் போட்டு செய்திருக்கேன். நல்ல டேஸ்டாக இருக்கும். எங்களோட வந்து ஒரு ஆள் சைவம், அதுக்காக தான் இது. இது வந்து 510 ரூபா. ஒரு 1/4 கிலோ உள்ளி 200 ரூபா விற்குது. அந்த வழியா இது பரவாயில்லை.
பீஸா வந்துட்டுது. கணக்க நாளைக்கு பிறகு சாப்பிட போகிறேன். கடைசியாக கனடாவில் தான் சாப்பிட்டேன் நான். இந்த பீஸா அப்படி விலை சொல்லியிருப்பேன். என்ன பீட்சா? வாவ், இந்த இதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த என்ன சீஸ், மோசரெல்லா சீஸ். இதில் விலை வந்து 2460 ரூபா. இதில் நாலு பேர் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். ஓகே, சாப்பிட்டு ஒருக்கா டேஸ்ட் பார்ப்போம். கேமரா வீடியோ எடுக்கிற பாவம் தானே. ஹொட் அண்ட் ஸ்பைசி தான் சொன்னாங்க. நல்லா இருக்குதா? சோஸும் விட்டு சாப்பிடுவோம். ஓகே. இப்படி விட்டு சாப்பிடலாமா? இந்த கெச்சப் சரியில்லை, முதல் தாரது நல்லா. ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.